அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சாதாரண வியாழனாக இருந்திருக்க வேண்டியது, ஆனால் இதை வந்து ஒரு சூப்பர் வியாழனாக இன்று நாம் பார்ப்பதற்கு முக்கிய காரணம் இன்று நம்முடைய karur மண்ணிற்கு வருகை புரிந்து நம்முடைய அனைவரையும் நம் அனைவரையும் சிந்திக்க வைக்கிறது மட்டுமில்லாமல் சிரிக்க வைக்கிறது மட்டுமில்லாமல் அவருடைய காந்த குரலாலும் அவரோட வந்திருக்கவங்களும் பாடப்போகிற பாடல்களாலும் நம்முடைய இசை மழையில் நினைப்பது. அதாவது மற்ற பட்டிமன்றங்களில் அதாவது எல்லா ஒரு பேச்சுக்கு சொல்லணுன்னா காசு கொடுத்து வெறும் பேச்சு சிரிக்கவும் சிந்திக்கவும் தான், சேரை கூப்பிட்டா மட்டும்தான் பாட்டும் கேட்டு போகலாம். ஸோ அது போல் ஒரு விழா அமைப்பாளருக்கு ஒரு போனஸ் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எங்கள் அனைவருக்கும் பிடித்தமான நம் அனைவருக்கும் பிடித்தமான குழந்தைங்கள்லாம் ஃபோட்டோ போகிறப்ப எடுத்தாங்க. இன்று இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்து karur மாவட்டத்து மக்கள் மக்களுக்கு மகிழ்ச்சியை அளித்து கொண்டிருக்கக்கூடிய கலைமாமணி முனைவர் நம்முடைய tamilnadu பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனியா அவர்களுக்கு அனைவரும் ஒரு கரகோஷத்தை எழுப்போமா? Thank you sir. இந்த நாள் வந்து சாருடைய பட்டிமன்றத்துக்குன்னே நான் தலைமை. ஏன்னா இந்த இந்த வருஷம் இதுக்கும் சார் இறையன்பு சாரோட இதுக்கு மட்டும்தான் நான் ஸ்டேஜில் இருக்கணும், மற்றதெல்லாம் ஏன்னா வேலைகள் இருப்பதனால. ஆனால் அது அதிர்ஷ்டமாக துரதிர்ஷ்டமாக தெரியல, இன்று என்னுடைய மாவட்டத்திலும் இன்று முதல் நான் karur மாவட்ட ஆட்சியர், நாளை முதல் திருவள்ளூர் ஆட்சியர் என்ற நிலை எனக்கு ஏற்பட்டு விட்டது. ஆனால் கண்டிப்பாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த ஒரு அற்புதமான மாவட்டத்தில் அற்புதமான மக்களுக்கு எனக்கு சேவை செய்வதற்கு வாய்ப்பளித்த நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த புத்தக திருவிழா நடப்பதற்கு முக்கிய காரணம் கண்டிப்பாக நான் கிடையாது, அதை நான் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு tamilnadu முழுவதும் சென்னை, மதுரை போன்ற பெருநகரங்களில் நடந்த புத்தக திருவிழா ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற வேண்டும் என்று நம்முடைய கலைஞர் ஐயா அவர்களுடைய வழியில் இந்த வாசிப்பு பழக்கத்தை ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு தெருவிற்கும் வீதிக்கும் சென்று அனைவரும் பயன்பெற வேண்டும், நாம் அறிவார்ந்த சமூகமாக மாற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து நிதி ஒதுக்கியவர்கள் நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் என்பதை நான் மே ஒரு அழுத்தம் திருத்தமாக தெரிவிச்சுக்கிறேன். அதை ஒவ்வொரு மாவட்டமும் எப்படி செய்கிறதுன்றது வேறுபாடு இருக்குது. அந்த விதத்தில் நம்முடைய karur மாவட்ட புத்தக திருவிழா நம்ம karur மாவட்ட நிர்வாகம் மிக சீரிய முறையில் அதை செய்து காட்ட வேண்டும் என்ற முனைப்புடன் எங்களுடைய ஒவ்வொரு அரசு அலுவலர்களும் உழைப்பினுடைய இந்த பயன்தான் இந்த புத்தக திருவிழாவினுடைய அனைத்து அமைப்புகளும். நினைப்பு மட்டும் இருந்தால் போதாது, அதற்கு ஒரு அந்த அளவிற்கான ரிசோர்ஸ் வேணும், அந்த அளவுக்கான ஒரு மூலதன இது வேணும். அந்த நிதியை தங்கு தடையின்றி கொடுத்து விழாவில் எவ்விதமான சிறு பிழையும் இல்லாமல் நடத்துவதற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் நம் மண்ணின் மைந்தர்கள், நம் இந்த karur மண்ணைச் சேர்ந்த தொழில் முனைவோர். அதில் முக்கிய பங்கு இன்று முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றிய நம்முடைய மதிப்பிற்குரிய திரு சி பாஸ்கர் ஐயா அவர்கள், விஎன்சி குழுமத்தினுடைய பங்குதாரர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்று முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அட்லஸ் நாச்சிமுத்து ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரிலாம் விழா நடத்தணும்னா வடிவேலு டைலாக் மாதிரி குடிக்கிறதுக்கு கூழ் வேணா வரேன், ஆனால் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம karurல தான், அதாவது இதில் என்னென்னா, ஒரு நம்ம புத்தக திருவிழா நடத்த போகிறோம் அப்படின்னு ஜஸ்ட்டு சொன்னால் போதும், போட்டி போட்டு வந்து கொடுத்தாங்க இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு. இதுதான் அதில் ஒருத்தர், நான் துபாயில் இருக்கேங்க, வர வந்துடுறேங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்டர்நேஷ்னல் ட்ரங்கால்லாம் போட்டு சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு இந்த எந்த ஒரு அரசினுடைய மாவட்ட நிர்வாகத்தினுடைய முன்னெடுப்புகளின் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து எங்களுக்கு எப்பொழுதும் ஒரு பேராதரவாக இருக்கக்கூடிய இந்த karur மாவட்டத்தினுடைய தொழில் முனைவோர் மற்றும் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தக திருவிழா என்பது வாசிப்பினை ஒவ்வொருவருக்கும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெருவிழா. அதுவும் குறிப்பாக கல்வி கல்வி வாசிப்பு எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்தது தான். இப்போ நிறைய விவாதங்கள் நடக்குது, கல்வி என்பதே தேவையா, படிக்கணுமா அப்படின்லாம். கண்டிப்பாக படிக்கணும். இப்போ ஒரு சின்ன உதாரணமே சொல்கிறேன். அதில் இதை எப்படிலாம் திரிக்கப்படுதுன்னா, இப்போ விஎன்சி சார் பாஸ்கர் ஐயா சொன்னாங்க, நான் மட்டும் அன்றைக்கி டீச்சர் பேச்சை கேட்டிருந்தேன்னா எப்படியோ வந்திருப்பேன்னு. உடனே இதை எப்படி திரிச்சிருவோன்னா, அவர் பாருங்கள் ஸ்கூல் டீச்சர் கே பேச்சை கேட்கல, இப்போ அவர் என்ன ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கிறாருன்பாங்க. அவர் மட்டும் டீச்சர் பேச்சை கேட்டிருந்தா அவர் ஒரு லட்சம் கோடி சம்பாரிச்சிருப்பார். இதுதான் வந்து நம்ம இதுதான் இந்த ஒரு அடிப்படை, அதாவது திரித்து கல்வியின் மகத்துவத்தை குறைத்து மதிப்பிடும் ஒரு மிகப்பெரிய ஒரு காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது மட்டும் கல்வி மட்டும் இல்லை, பல்வேறு விஷயம், அறிவியலிருந்து மருத்துவத்திலிருந்து ஒரு பொய் செய்திக்கோ அல்லது ஒரு திரிக்கப்பட்ட ஒரு உண்மைக்கோ அதற்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடச்சிடும். நம்மளும் அதான் நல்ல விஷயம் இருக்குது அதெல்லாம் வாங்க மாட்டோம். இன்னொருத்தவன் கலர் கலராக பொய்யை சொல்லி இது பாருங்க இது பண்ணி பாருங்கன்னு எல்லாம் நாம் அந்த அந்த நம் சமூகம் அந்த பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடாது. அறிவின் வழியில், பகுத்தறிவின் வழியில் நம்முடைய ஒவ்வொரு செயலும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு விஷயத்தின் அடையாளம். பதினொன்று நாட்களும் பதினோரு நாள் உங்களுக்கு அதை தான் வலியுறுத்தி சொல்கிறோம். இங்கே படி புத்தகங்களை படிக்கும் பொழுது நமக்கு அந்த எண்ணம் நெஞ்சில் பதிஞ்சிருக்கணும். இன்று கல்வின்றது இப்போ என்னுடைய நானுமே வெறும் கல்வியால் மட்டுமே உயர்ந்த எங்களுடைய குடும்பம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வியாபாரம் இதில் இந்த குடும்பங்கள் தான். ஆனால் எங்கள் குடும்பத்திலேயே அரசு பணியில் இருக்கக்கூடியது வரிசையாக என்னுடைய ஐயப்பா, அவர் வந்து மதுரை ஆட்சியருக்கு பிசியாக இருந்தார், அவர் பிடிஓவாக இருந்தார். எங்கள் அப்பா பேங்க்கில் இருந்தார், இப்போ நான் கலெக்டராக இருக்கிறேன். எங்கள் குடும்பத்திலேயே அதாவது அரசு பணியில் இருந்த இந்த அடுத்தடுத்த தலைமுறை நாங்கள் தான். ஏன்னா எனக்கு சித்தப்பா ஒரு ஆறு பேர் இருக்காங்க, அவங்க யாரும் அரசு பணியில் இல்லை. இந்த பக்கம் மாமா சைடு, எந்த சைடுமே கிடையாது. ஸோ அரசு பணியில் வெறும் கல்வியினால் மருத்துவம் பயின்று இன்று நிலைக்கு வந்திருப்பதற்கு காரணம் கல்வி மட்டுமே. மற்றவர்கள் நிதியினால் அவங்க எல்லாரும் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் ரொம்ப பணக்காரங்க. ஆனால் கல்வி மட்டுமே எனக்கு இந்த சான்றோருடன் உடன் அமர்ந்திருக்கக்கூடிய தகுதியை அளித்திருக்கிறது. அதற்கு கல்வியே நமக்கு முக்கியம். ஆனால் இன்றைக்கி விவாத பொருள் கல்வி இல்லை. ஏன்னா எனக்கும் சின்ன வயசுலேருந்து படி படின்னு சொல்லுவாங்க. எந்த எந்த அளவுக்குன்னா படிக்கிறதுக்கு வீட்டில் கேபிள் கனெக்ஷனே கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் இருந்தாலும் எங்கள் ஊரில் பொங்கல் விழா நடக்கும். நான் மதுரை, அதனால் உங்களுக்கு மதுரையில் தெருவுக்கு தெரு, ஏரியாவுக்கு ஏரியா ஒரு பொங்கல் விழா நடத்துவாங்க. அதுவும் எங்கள் ஏரியாவில் தான் ஆனந்தா மெட்டல் ஓனர் இருந்தார். அதனால் அதில் பரிசு என்னென்னா பாத்திரம். ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு பெரிய இது, செகண்ட் ப்ரைஸு ஒரு அளவு, அந்த மாதிரி ப்ரைஸு விதவிதமாக இருக்கும். ஒரு முப்பது போட்டி இருபது போட்டி வைப்பாங்க. எங்கள் அம்மா சொல்லிடுவாங்க, டே இன்றைக்கி ஒரு இது அண்டா சட்டி இதெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு. போயிட்டு என்னென்ன இருக்கும், குவிஸ்ஸு, ட்ரெஷர் ஹண்ட்டு, பாட்டுக்கு பாட்டு, தம்ஷரட்ஸ், இந்த போன்ற, அதாவது இந்த பொங்கல்னால் எப்படி கொண்டாடணுமோ நகரத்தில் கூட, அதுக்கு பேருக்கு தான் நகரம், ஆனால் ஃபுல்லாக கிராம அளவிற்கு பொங்கலை பொங்கல் அந்த நாலு நாள் மூணு நாள் நாலு நாள் கொண்டாடுவோம். இப்போ இதை எதுக்கு சொன்னேன்னா, இந்த ஒரு நாள் வந்து அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் எங்கள் வீட்டில் கேபிள் டிவி கிடையாது, படிக்க படிக்குன்னு சொல்கிற வீடு, எந்த விதமான ஒரு பொழுதுபோக்கு அம்சமும் இல்லாமல் அந் பாட்டுக்கு பாட்டில் முப்பத்தெட்டு பாட்டு பாடினேன் நான். அதாவது வந்துக்கிட்டே இருந்தாங்க, ரெண்டு பாட்டு மூணு பாட்டுன்னு. அது என்ன முப்பத்தெட்டு பாட்டுன்னா, நான் அந்த இதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணேன். எல்லா எழுத்துக்கும் ஒரு ரெண்டு பாட்டு, அதாவது எந்த பாட்டு யாரும் யோசிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு பாட்டு எல்லா எழுத்துக்கும் ஒரு மூணு பாட்டு எழுதி வச்சிட்டேன். இப்போ ஏர்ன் எடுத்துட்டா அம்மா என்று அழைக்காதன்னு பாடுவாங்க, அந்த பாட்டு கிடையாது. எதை எவனுமே யோசிக்க மாட்டானோ அந்த மாதிரி ஒரு முப்பத்தெட்டு பாட்டு. கடைசியில் என்னைய அனுப்பிச்சிடணுன்றதுக்காண்டி ஒரு எழுத்து கொடுத்தாங்க, இம் அப்படின்னு கொடுத்தாங்க. இம், நான் மியா மியா பூனை குட்டி அப்படின்னு பாடினேன். ஸோ எங்கள் வீட் கீழே அம்மா அப்பா உட்காந்துருந்தானுங்க. முடிச்சுட்டு வந்து, தம்பி என்னடா வீட்டில் டிவி கிடையாது, நம்ம வீட்டில் ரேடியோவும் போட மாட்டோம், எப்படிரா அப்படின்னாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியலம்மா, எனக்கு பாட்டு வருது. ஸோ இந்த எதுக்கு இந்த விஷயத்த சொன்னேன்னா, இலக்கியம், நாடகம், பல்வேறு கலை வடிவங்கள் இருக்குது. அதாவது தமிழினுடைய பெருமையையும் நம்மை சிந்திக்க வைக்கும் பல்வேறு வடிவங்கள் இருக்குது. ஆனால் எஃபர்ட்டே இல்லாமல், எப்படி நடக்குதுன்னே தெரியாமல் நமக்கு நல்ல விஷயங்களை, நிறைய கெட்ட விஷயமும் இருக்கு, ஆனால் முக்கியமாக சரியான விஷயங்களையும் நமக்கு உயிர் வாழ்வதற்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்தையும் அளிக்கக்கூடது திரைப்பட இசை. அதை மறுக்கவே முடியாது. இது எதுக்கு வந்திருக்கேன்னா இன்றைய தலைப்புக்காக வந்திருக்கேன் சார். அதாவது கல்வி எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த கல்வியில் சரியாக செய்கிறதுனா கூட, அதாவது எனக்கு வந்து சிறு வயதில் சிறு வயதில் தூங்குறதுக்கு எந்த பாட்டு பிடிக்கும்னா ஈரமான ரோஜாவே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், மோகன் பாடுவார் இல்லையா, அதுதான் சின்ன வயசில். அது போடலைன்னா தூக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்சம் பள்ளி ப கூட காலங்கள்லாம் ஒரு பாட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன் சாங். எதுனா சூப்பர் ஸ்டார் படத்தில் வரக்கூடிய வெற்றி நிச்சயம் இது வேத சத்தியம், அதுலேருந்து ஒரு வரி வரும், இமயமலை ஆகாமல் எனது உயிர் போகாது அப்படின்னு சொல்லி. அந்த பா அந்த வரிகளும் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது நான் சூப்பர் ஸ்டாரை அவர் வீட்டில் ஒரு வாட்டி போய் பார்த்தேன், ஒரு ரசிகனா. அவர்கிட்ட சொன்னேன், அவர் கண் கலங்கிட்டார். அப்படியாப்பா சார், இந்த பாட்டெலாம் கேட்டு கேட்டு நான் டாக்டர் ஆனேன் சார், இந்த பாட்டெலாம் கேட்டு நான் வந்து அப்படின்னு சொன்னேன். ஸோ நமக்கு எவ்வளவுதான் அதாவது வாசகங்கள், பெரிய சிந்தனையாளர்களோட வாசகங்கள், அது போன்ற விஷயங்கள் உத்வேகத்தை கொடுத்தாலும் எல்லாருக்கும் அப்படி சில பாடல்கள் இருக்கும் இல்லையா? அந்த திரைப்பட பாடல்களுடைய வலிமை வேறு எந்த கலை வடிவத்துக்கும் ஈடே ஆகாது. ஏன்னா இது வந்து எஃபர்ட்டே இல்லாமல், நம்ம முயற்சியே இல்லாமல் நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கலை வடிவம். ஸோ அந்த கலை வடிவத்துக்கு உயிரோட்டத்தை கொடுப்பது கவிதையா இசையா அப்படின்ற ஒரு தலைப்பு இன்னைக்கு முக்கியமான ஒரு தலைப்பு. இது எப்படின்னா, அம்மா தோசை சுடுறாங்க, மனைவி தோசை சுடுறாங்க, எது நல்லா இருக்கான்னு கணவன் பார்த்து சொல்லணும்னா எப்படி இருக்கும், அது போல் ஒரு தலைப்பு. தோசை இருக்கோ இல்லையோ நம்ம சட்னி ஆயிடுவோம். ஸோ அது போன்ற ஒரு தலைப்பு நம்ம நடுவர் ஐயா அவர்களுக்கு. நடுவர் ஐயா அவர்கள் சென்ற ஆண்டு பட்டிமன்றத்தில் ஐயா பற்றி சொல்கிறப்ப சொன்னேன், திண்டுக்கல் ஐ லியோனின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஐ லியோனின்னு பேர் வந்தது, ஆனால் அந்த ஐ லியோனி எப்படி ஐஃபோனாக மாறுச்சு, ஐஃபோனுக்கு பேர் வந்ததே ஐ லியோனின்னு தான் சொல்லியிருந்தேன். இப்போ அதுதான் அந்த கதை தான் சொல்ல போகிறேன், இப்போ வேற ஒன்றும் சொல்ல. ஆனால் போன வருஷம் வரைக்கும் ஐஃபோன் வெறும் சைனாவில் மட்டும்தான் செய்வாங்க. இப்போ தான் முதல் முறையாக ஐஃபோன் இந்தியாவிலே தயாரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ ஸோ போன வாட்டி நம்ம கேட்டது சைனா ஐஃபோன், இந்த முறை இன்னும் தரமான இந்திய ஐஃபோன். ஏன்னா இந்த தலைப்பு என்பது நான் சொன்ன மாதிரி தான் மூணு விஷயம், சிரிக்கிறதுக்கு சிந்திக்க மட்டும் இல்லை, அவரோட குரலில் அந்த பாடல்கள் எல்லாரும் அப்படியே பட்டை கிளப்பிடுவாங்க. இது வந்து எப்படின்னு வச்சுக்கோங்க, சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தோனி இறங்கினா எப்படி சிக்ஸ் அடிப்பார், அந்த மாதிரி ஒரு ஏரியா சாருக்கு. ஸோ இந்த தலைப்பு அவர் தேர்ந்தெடுத்ததற்கு முதலில் நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய சிந்தனை அரங்கமாக, சிந்தனை அரங்கம் என்று பெயர் வைத்ததற்கு ஏற்றாற் போல இந்த சிந்தனைகளை நீங்கள் வ- வழங்குவீர்கள் என்று எங்களுக்கு அஹ், மிகுந்த நம்பிக்கை உள்ளது ஐயா. அஹ், அதான் விளம்பரம் மாதிரி தான் நான் பேசிட்டே இருக்கிறது. எப்படா மெயின் படத்தை போட போகிறாங்கன்ற அனைவரும் ஆவலோடு இருக்கிறாங்க. அஹ், அஹ், இறுதியாக இதுதான் அநேகமாக நான் karur மாவட்டத்தில் ஏறக்கூடிய ஒரு பொது மேடையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் அந்த அதாவது ஆஸ்மா மாவட்ட ஆட்சியராக வருங்காலங்களில் வேறு ஏதாவது காரணத்துக்கு வரலாம். ஸோ மாவட்ட ஆட்சியராக, karur மாவட்ட ஆட்சியராக இறுதி மேடையாக இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் என்னுடன் பயணம் செய்த அனைத்து அரசு அலுவலர்களுக்கும், எங்கள் இந்த karur மாவட்டத்தை சேர்ந்த அருமையான மக்களுக்கும், வாய்ப்பளித்த எனக்கு வாய்ப்பளித்த tamilnadu அரசிற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். karur மாவட்டம் கண்டிப்பாக tamilnadu என்னுடைய வாழ்வில் இந்த நகரமும் இந்த நகரத்து மக்களும் என்னுடைய வாழ்வில் கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு நினைவாகவும் இந்த ஒரு காலமாகவும் அமைந்துள்ளது. அந்த இனி இனிமையான அந்த காலத்துக்கு ஒரு இனிமை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அது நம்ம போகிறப்ப சாரோட பேச்சை கேட்டு இந்த ஊரை போகிற சந்தோஷமாக போகிறோம். கண்டிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு நீங்கள் வரும்பொழுது அங்கு உங்களை வரவேற்க ஆவலாக உள்ளேன். நன்றி.